அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். துபாய் விமான கண்காட்சியில் தேஜஸ் விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள், எப்படி நிகழ்ந்தது இந்த விபத்து?
துபாய் விமான கண்காட்சி கடந்த 17ஆம் தொடங்கி 7ஆம் தேதி தொடங்கி இன்று ஒரு முடிவடைய உள்ள நிலையில் இன்று சாகசத்தின் பொழுது இந்தியாவுடைய விமானப்படை சார்ந்த தேஜஸ் ரக ஜெட் விமானமானது விபத்திற்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. மேலிருந்து கீழே இறங்கும் பொழுது தடுமாறி அது விழுந்ததில் வெடித்து சிதறியுள்ளது. நம்மால் காட்சிகள் பார்க்க முடிகிறது. எதனால் இந்த விபத்து என்பது ஏற்பட்டது என்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை. அதே போல உள்ளிருந்த விமானி உயிர் தப்பினாரா இல்லையா என்பது தொடர்பான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தற்பொழுது வரை மத்திய அரசிடமிருந்தும் வரவில்லை என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த 4 நாட்களாக பல்வேறு விமான ரக விமானங்கள் துபாயினுடைய அந்த விமான சாகச கண்காட்சியில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக இந்தியா மற்றும் துபாயினுடைய அந்த ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டும் வகையில் இந்த ஒரு நிகழ்வில் இந்தியாவினுடைய விமானப்படையை சார்ந்த பல்வேறு விமானங்களும் ஈடுபட்டுள்ளது. அதில் இந்த இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ் நிறுவனத்தினுடைய இந்த தேஜஸ் ரக தயாரித்த தேஜஸ் ரக விமானமும் ஈடுபட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த விமானம் தான் தற்பொழுது விபத்தை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக நேற்று இதே தேஜஸ் MK1 ரக விமானத்தினுடைய எரிபொருளானது கசிவு ஏற்பட்டதாக ஒரு வீடியோ பரபரப்பாகிய நிலையில் அதற்கு மத்திய அரசாங்கம் நேற்று இரவுதான் ஒரு மறுப்பு தெரிவித்து அந்த ஒரு தகவல் தவறு என்னும் ஒரு தொழில்நுட்ப கோளாறு எதுவும் ஏற்படவில்லை என்ற ஒரு விளக்கத்தையும் நேற்று மத்திய அரசு அளித்திருந்த நிலையில் இந்த தேஜஸ் ரக விமானமானது இன்று அந்த விபத்தை சந்தித்திருப்பது தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சுசித்ரா, தற்போது தேஜஸ் விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில HAL மற்ற விமானங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுமா?
முதற்கட்டமாக எந்த ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது வரை விமானப்படையும் மத்திய அரசின் சார்பாக அறிவிப்பானது வெளியிடப்படவில்லை. பாலா, குறிப்பாக ஏற்கனவே இந்த தேஜஸ் ரக விமானத்துடைய செயல்பாடுகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டு வந்தாலும் அந்த விமானங்கள் இன்னும் இந்தியாவினுடைய விமானப்படையுடைய முழு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படும் என்ற ஒரு விளக்கத்தை சமீபத்தில் மத்திய விமானப்படையானது வெளியிட்டிருந்தது. அந்த வகையில்தான் இந்த தேஜஸ் ரக விமானம் உள்ளிட்ட அனைத்து HAL அந்த ஒரு செயல்பாடுகளுமே முழுக்க முழுக்க அவ்வப்போது ஒரு ஃபேஸ்ட் மேனர் அடிப்படையில் சரிபார்ப்பு பணிகள் மற்றும் குவாலிட்டி அஷூரன்ஸ் என்பதும் செய்யப்பட்டு வருகிறது என்ற ஒரு விளக்கத்தையும் சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக மத்திய விமானப்படையானது விளக்கமாக அளித்திருந்த நிலையில் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக மீண்டும் அந்த ஆய்வுகள் என்பது நடத்தப்படுமா, முழு வீச்சிலான ஒரு ரிவாம்ப் என்பது இந்த விமானப்படையினுடைய விமானங்கள் குறிப்பாக HAL தயாரிப்பு விமானங்கள் மீது நடத்தப்படுமா என்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பையும் விமானப்படை தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை.
சுசித்ரா, அதே நேரத்தில் இப்ப தேஜஸ் விமான விபத்தை தொடர்ந்து கண்காட்சி தொடர்ந்து நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே இந்த கண்காட்சியினுடைய நிறைவு நாள் இன்று என்றுதான் குறிப்பிட வேண்டும். தற்பொழுது தற்சமயமாக அந்த ஒரு கண்காட்சி என்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் இறுதிக்கட்ட நிகழ்வுகள் என்பது முறையாக நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பையும் அந்த நிர்வாகம் துபாயினுடைய அரசாங்கமானது செய்திருக்கிறது. தற்காலிகமாகத்தான் ஒரு சில மணி நேரங்களுக்கு இந்த ஒரு விபத்தின் காரணமாக நிகழ்வு என்பது அங்கு துபாயில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய நேரப்படி சரியாக 2:05 மணிக்கு இந்த ஒரு விபத்து என்பது அங்கு நேரிட்டதாகவும், அதன் பிறகு சுமார் 1.5 மணி நேரங்களுக்கு மேலாக அந்த ஒரு விமான சாகச நிகழ்வு என்பது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலா,
சுசித்ரா, தற்போது அந்த தேஜஸ் விமானத்தினுடைய விமானி குறித்த தகவல்கள் ஏதேனும் வெளியாகி இருக்கிறதா? அவருடைய நிலை என்ன?
அந்த காட்சியை காணொலியை பார்க்கும் பொழுது விமானி அந்த விமானத்திலிருந்து இஜெக்ட் ஆகவில்லை என்ற ஒரு கருத்தை நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் விமானியுடைய உயிருக்கு எதிரும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதா, அவருடைய நிலை என்ன என்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது வரை மத்திய அரசோ அல்லது கண்காட்சி நிர்வாகமோ தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. அதிகாரப்பூர்வ அறிக்கை என்பது ஒரு சில மணி நேரங்களில் இந்திய விமானப்படையின் தரப்பிலிருந்து வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை விமானி அந்த விபத்து நடைபெற்ற பொழுது விமானத்தின் உள்ளேதான் இருந்தார் என்ற ஒரு முதற்கட்ட தகவல் என்பது துபாயில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தெரிவித்து வருகின்றன.
சுசித்ரா, இந்த விமான கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன வகை விமானங்கள் இதில் பங்கேற்றிருந்தன? HAL நிறுவனத்தினுடைய வேறு வகை போர் விமானங்கள் என்னென்ன பங்கெடுத்திருந்தன?
இந்த விமானப்படை குறிப்பாக HAL மட்டுமல்ல, விமானப்படையை சார்ந்த பல்வேறு விமானங்கள், குறிப்பாக சூரியகிரண் ஏரோபாட்டிக்ஸ் நிறுவன அந்த பிரிவினுடைய விமானங்களும் இதில் பங்கேற்றது. அதிலும் பல்வேறு விமானங்கள் HAL நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டு இந்தியாவினுடைய விமானப்படையில் ஒரு அங்கமாக வகித்து வரும் அந்த ஒரு விமானங்களாக பார்க்கப்படுகிறது. அதே போல சுகோய் ரக விமானங்களும் இந்த விமான கண்காட்சியில் அவர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்தியா மட்டுமல்லாமல் பல்வேறு நாடுகள், குறிப்பாக ரஷ்யா, சீனாவினுடைய விமானப்படை சார்ந்த விமானங்களுடைய சாகசங்களும் கடந்த 4 நாட்களுக்கும் மேலாக அங்கு நடைபெற்று வந்தது. அந்த வகையில் நேற்று முன்தினம் இந்திய விமானப்படையினுடைய குறிப்பாக HAL தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டு வரும் அந்த சூரியகிரண் விமானங்களுடைய ஒரு நிகழ்வும் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் JF-17 ரக அந்த விமானங்களுக்குமான ஒரு ஒப்பந்தமும் இந்த ஒரு விமான கண்காட்சியில் நாடுகளுக்கிடையே போடப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
துபாய் விமான கண்காட்சியில் தேஜஸ் விமானம் கீழே விழுந்து விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. விமானம் தீப்பிடித்து விழுந்த அதிர்ச்சி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விமானியின் நிலை என்ன என்பது இதுவரை அறிவிக்கப்படாத சூழலில் இந்த விபத்து மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தினுடைய தேஜஸ் ரக விமானம் தற்போது துபாயில் நடைபெற்ற விமான கண்காட்சியில் கீழே விழுந்த வேகத்தில் பயங்கரமாக வெடித்து சிதறி இருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்திகளையும் காட்சியும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுசித்ரா, மீண்டும் ஒரு முறை தகவல்களை பதிவு செய்யலாம்.
துபாயினுடைய சர்வதேச அந்த விமானப்படை விமான கண்காட்சியானது கடந்த 17ஆம் தேதி தொடங்கி இன்று வரை நடைபெற்று வரும் நிலையில் அதில் பங்கேற்ற இந்திய விமானப்படைக்கு சொந்தமான தேஜஸ் ரக விமானமானது விபத்தை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக இந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ் நிறுவனத்தின் சார்பாக தயாரிக்கப்பட்டு இந்திய விமானப்படையினுடைய ஒரு பகுதியாக இருக்கும் இந்த தேஜஸ் MK1 ரக விமானம் ஜெட் ஆனது சாகச நிகழ்வில் ஈடுபட்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து தரையில் மோதியதில் வெடித்து சிதறியது காட்சிகள் பார்க்க முடிகிறது. சரியாக இந்திய நேரப்படி 2 மணிக்கு பிற்பகல் 2 மணிக்கு இந்த ஒரு விபத்து ஏற்பட்டது எனவும், கடந்த அதாவது 2001ஆம் ஆண்டு முதல் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு வந்து 2015ஆம் ஆண்டு முதல் இந்தியாவுடைய விமானப்படையில் முழு நேரமாக இந்த தேஜஸ் ரக விமானங்கள் என்பது பாதுகாப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக டெல்டா விங் அமைப்போடு நான்காவது ஜெனரேஷன் அடிப்படையில் இந்த HAL தேஜஸ் ரக விமானங்கள் என்பது இந்தியாவுடைய விமானப்படையினுடைய பாதுகாப்பிற்காக அவர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்தியாவுடைய பெரும்பாலான பாதுகாப்பில் குறிப்பாக அதாவது ரேடியன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு விதத்தில் இந்த ஒரு HAL தேஜஸ் விமானமானது இந்திய விமானப்படையில் ஈடுபடுத்தப்படுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த விமானம் தான் தற்பொழுது இந்த விமான சாகச கண்காட்சியின் பொழுது விபத்தை சந்தித்துள்ளது. அதில் இருக்கக்கூடிய விமானியுடைய நிலை என்ன என்பது குறித்த எந்த ஒரு அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக நிர்வாகிகள் தரப்பில் மற்றும் மத்திய அரசு தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியிடப்படவில்லை. அவர் அந்த விமானம் விபத்தை சந்தித்த பொழுது விமானத்திற்குள்ளேதான் இருந்தால் என்ற ஒரு முதற்கட்ட தகவலையும் துபாய் ஊடகங்கள் தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றன.
சுசித்ரா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம். நம்மோடு சிறப்பு செய்தியாளர் முகிலன் இணைகிறார். முகிலன், தற்போது இந்த தேஜஸ் விமானம் என்பது விழுந்து நொறுங்கி விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இதற்கு முன்னதாக இது போன்ற விபத்துக்கள் நிகழ்ந்திருக்கிறதா?
பாலா, மிக முக்கியமாக அதாவது இந்தியாவில் பெரும்பான்மையான பாகங்கள் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்பட்டு இயக்கப்படக்கூடியதுதான் இந்த தேஜஸ் ரக விமானம். இது ஏற்கனவே நமது செய்தியாளர் சுசித்ரா கூறியதுபடி இது ஹிந்துஸ்தான் ஏரோ நாட்டிக்கல் லிமிடெட் இந்த நிறுவனத்திலிருந்து தான் இந்த விமானமானது தயாரிக்கப்படுகிறது. இதுவரை இந்த விமானம் செயல்பாட்டுக்கு வந்ததிலிருந்து இந்த விமானம் 2 முறை தான் இதுவரை விபத்துக்குள்ளாயிருக்கிறது. அதாவது இன்று நடந்த இந்த விபத்து தான் இரண்டாவது முறை. இது ஒரு லைட் காம்பேக்ட் சூப்பர்சோனிக் பிளைட் என்று சொல்வார்கள். ஒரு சிறிய ரக இலகு ரக ஒரு சிறிய ரக போர் விமானம். இது ஒரு 4th generation fighter jet Indian, அதாவது இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய ஒரு 4th generation fighter jet என்று இதை நாம் பார்க்க வேண்டும். அதாவது நாம் ஏற்கனவே இந்தியா விமானப்படையில் இருக்கக்கூடிய சுக்காய், ரஃபேல் போன்ற விமானங்களுக்கு அடுத்தபடியாக அண்மையில் வந்த ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி தொழில்நுட்பங்கள், லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு விமானமாக தேஜஸை நாம் பார்க்க வேண்டும். இன்று அந்த துபாயில் நடந்து கொண்டிருந்த அந்த ஏர் ஷோவின் போது விமானம் விழுந்து நொறுங்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த வீடியோ, அதாவது இந்த காட்சிகளை நாம் முதலில் பார்க்கும்போது இந்த விமானம் சாகசத்தில் ஈடுபடுகிறது. அவ்வாறு சாகசத்தில் ஈடுபடும் போதுதான் இந்த விமானம் விழுந்து நொறுங்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதுவரை அதாவது இந்த போர் விமானம் விழுந்து நொறுங்கக்கூடிய அந்த காட்சிகள் பலரும் தற்போது சமூக வலைதளங்கள் வந்திருக்கின்றன. அதில் பார்த்த பல அந்த காணொலி காட்சிகளில் அந்த குறிப்பாக அந்த விமானத்தின் விமானி அது அதாவது இது போன்ற அந்த அபாயகரமான சூழ்நிலையில் அவர்கள் எஜெக்ட் செய்து விடுவார்கள். அந்த விமானத்திலிருந்து அவர்கள் தப்பிப்பார்கள். ஆனால் இதுவரை நாம் பார்த்த அனைத்து காணொலிகளிலுமே அந்த அந்த விமானி அந்த விமானத்திலிருந்து வெளியேறவில்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இருந்தபோது நம்ம அதிகாரப்பூர்வமான தகவலுக்காக காத்திருக்க வேண்டும். ஆனால் இது ஒரு மிக ஒரு சோகமான ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேஜஸ் இது ஒரு சிங்கிள் சீட்டர் ஒரு ஃபைட்டர் ஜெட். இது அதாவது இந்திய விமானப்படை இது பெரிதும் நம்பியிருந்தது. ஏனென்றால் இது வந்து இந்திய விமானப்படைக்கு மட்டுமல்லாமல் இந்திய கடல் படைக்கும் இந்த தேஜஸ் ரக விமானங்கள் தான் வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அதனால் இந்திய, அதாவது மேக் இன் இந்தியா என்ற அந்த திட்டத்தின் கீழ் அதாவது தேஜஸ் விமானத்தை இந்திய விமானப்படையானது பெரிதும் நம்பியிருந்தது. இதற்காக தான் ஏற்கனவே கூறியபடி விமானப்படைக்கு மட்டுமல்லாமல் கடற்படைக்கும், அதாவது இந்த ஏர்கிராப்ட் கேரியர் என்று சொல்வார்கள், அந்த ஏர்கிராப்ட் கேரியர்கள் இயக்குவதற்காக இந்த தேஜஸை சிறிது மாற்றம் செய்து அதை வாங்குவதற்காகவும் திட்டங்கள் தீட்டப்பட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களானது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில்தான் தற்போது தேஜஸ் விமானம் இந்த விபத்துக்குள்ளான ஒரு காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. நான் ஏற்கனவே கூறியது போல அந்த சாகசத்தில் ஈடுபடும் போது, அதாவது 360 டிகிரி அந்த விமானம் ஒரு முறை சுற்றி பின்பு அது மேலும் அதை அந்த விமானி அந்த விமானத்தை அதாவது தேஜஸ் விமானத்தை மேலும் மீண்டும் மேலே கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் போதுதான் அது கீழே விழுகிறது. இதுக்கு காரணம் என்ன என்பது இனிதான் தெரிய வரும். அதாவது இந்த உயரத்தை கணிப்பதில் விமானி ஏதேனும் தவறு செய்து விட்டாரா அல்லது இது ஏதேனும் தொழில்நுட்ப காரணங்களினால் இந்த விமானம் விழுந்து நொறுங்கியதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது தேஜஸ் விமானம் சுமார் 2015 இது பயன்பாட்டில் இருக்கிறது. பல்வேறு கட்டங்கள், பல்வேறு ஸ்டேஜஸ்ல இது இந்தியன் விமானப்படையில இது பயன்பாட்டில் இருந்து வந்திருக்கு. ஆனால் தற்போதுதான் இந்த மாதிரியான ஒரு விபத்து நடப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே இது ஒரு சோதனை கட்டத்தில் இருந்தபோது இரண்டு விமானிகள், இந்த விமானத்திலிருந்து இரண்டு விமானிகள் உயிரிழந்தனர். தற்போது இந்த சாகசத்தில் துபாயில் சாகசத்தில் ஈடுபடும் போது இந்த விமானம் விழுந்து நொறுங்கக்கூடிய அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இனி விமானியின் நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் காட்சிகளில் பார்க்கும்போது விமானி அந்த விமானத்திலேயே இருந்திருக்கிறதுக்கான சாத்தியங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. ஏனால் விமானம் கீழே விழுகும் போது விமானிகள் வழக்கமாக இஜெக்ட் செய்வார்கள். ஆனால் இந்த காட்சிகள் அந்த காணொலிகளில் நாம் பார்க்கும்போது அந்த மாதிரி எவ்வாறு எதுவும் நடக்கவில்லை. ஆனால் விமானி விமானத்தில் இருந்ததற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஆனால் நாம் இதுவரை சற்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் இது விமானியின் நிலை என்ன என்பது. ஆனால் இனி இது தொடர்பாக இந்திய விமானப்படையும் விசாரணைக்கு தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. அந்த விசாரணையில் தான் இதற்கான உண்மையான காரணம் என்ன என்பது தெரிய வரும். மிக முக்கியமாக இது சாகசங்களில் ஈடுபடும் போது இந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கிறது. அதனால் இதுக்கு பல்வேறு காரணங்கள் நம்மால் யூகிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு முழு விசாரணைக்கு பின்புதான் இதற்கான காரணம் என்ன என்பது தெரிய வரும். பாலா,
முகிலன், இதே நேரத்தில் இந்த துபாய் கண்காட்சியிலேயே நேற்றைக்கு ஒரு விமானம் என்பது தொழில்நுட்ப கோளாறுக்கு உள்ளாகி இருக்கிறது. அது தொடர்பான ஒரு விளக்கமும் தரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு தேஜஸ் போர் விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியா நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கா?
கண்டிப்பாக பாலா, நாம் இது போன்ற அதாவது சாகசங்களில் ஈடுபடும் போது இது ஒரு கடுமையான ஒரு ஆய்வுக்கு பின்பே இந்த விமானங்களை இயக்குவதற்கு அனுமதி என்பதே வழங்கப்படும். அவ்வாறு இருக்கும்போது இதுக்கு இந்த விமானம் இதுக்கான காரணம் என்ன என்பது நமக்கு இதுவரை உறுதியாக தெரியவில்லை. அது என்ன என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த விமானத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்ததா அல்லது இது விமானி அந்த சாகசத்தில் ஈடுபடும் போது அவர் ஏதேனும் சரியாக கணிக்க தவறிவிட்டாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் காட்சிகளில் நாம் பார்க்கும்போது நான் ஏற்கனவே கூறியது போல அந்த விமானி அந்த விமானத்தை கீழே கொண்டு வந்து மேலே மீண்டும் அதை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சி செய்கிறார். அவ்வாறு அது அது நேராக செல்ல தொடங்கும் போதுதான் கீழே விழுகிறது. இதற்கான காரணம் வழக்கமாக இதை ஒரு இன்ஜின் ஸ்டாலிங் என்று சொல்வார்கள். அதாவது இந்த இன்ஜின் இயங்குவது சில நேரம் நின்றுவிட்டால் அது அதோட மொமெண்டம் இருக்காது. அதாவது அது இன்ஜின் அந்த அந்த போர் விமானத்தின் இன்ஜினானது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தால் அது மேலே எழும்பத்தான் முயற்சி செய்யும். ஆனால் அந்த காட்சிகளில் நாம் பார்க்கும்போது நேராக கீழே உழக்கூடிய ஒரு காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். அதனால் இதில் அவ்வாறு இன்ஜின் ஸ்டாலிங் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி இன்ஜின் ஏதேனும் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டு அந்த விமானம் கீழே விழுந்ததா அல்லது விமானி ஏதேனும் ஒரு கணிப்பதில் அவர் ஏதேனும் தவறு செய்து விட்டாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த காட்சிகளில் நம்மால் பார்க்க முடிகிறது, அந்த விமானி கடைசி வரை அந்த விமானத்தில் இருந்ததற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக தெரிகிறது பாலா. ஆனால் இதுவரை உறுதியான தகவலுக்காக நாம் காத்திருக்கிறோம். இது தொடர்பான அந்த முழுமையான விசாரணைக்கு பின்பே இது தொடர்பான அந்த
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.